வணக்கம். மிதுன ராசிக்கு இது மிக சிறப்பான ஒரு நல்ல சனி பெயர்ச்சி. ஏன்னா அஷ்டம சனி முடியுது, அஷ்டம சனி விடுது. பா, பெரிய ரிலீஃப். எல்லாத்தையோட ரொம்ப மோசமாக படுத்துறது அஷ்டம சனி தான். அந்த அஷ்டம சனி இந்த இருபதாம் தேதியோட விட்டுட்டு போகுது. ஒரு கும்பிடு போடுங்க, ஒரு முழுக்கு போடுங்க. அன்னைக்கு அன்னைக்கு தலைக்கு ஒரு முழுக்கு போட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. அன்னைக்கு தான் அஷ்டம சனி முடியுது மிதுனத்துக்கு. எத்தனை பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகும் நேரம் வந்துவிட்டது. கடுமையான பணப்பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து இப்பொழுது விடுதலை. கடன் பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டு எப்படி இந்த கடனை அடைப்பது என்று தெரியாமல் திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு வழி பிறக்கும். கடனை அடைத்து விடுவீர்கள், பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீங்க. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அடைச்சிருவீங்க. கடன் பிரச்சனை தீரும், விரோதம் முடிவுக்கு வரும். உங்களோட சண்டை போட்டவன் ஒன்று காணாமல் போயிடுவான், இல்லைன்னா சமாதானம் ஆயிடுவான். ரெண்டுல ஒன்று. ஒன்று அவன் காணாமல் போயிடுவான், இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவான். வெள்ளை கொடி காட்டி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துடலாம், சண்டை வேண்டாம், நான் என்னுடைய சைடு கேஸெல்லாம் நான் விட்ரா பண்ணுறேன், நீயும் விட்ரா பண்ணிட்டு, எதுக்கு போய் கோர்ட்டில் போய் அனாவசியமாக நிற்கணும், நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே பேசி ஒரு முடிவுக்கு வரலாம், வா உட்காரு மரத்தடியிலம்பா. நீண்ட நாட்களாக தீராத விரோதம் இப்பொழுது தீரும். அந்த விரோதத்தை விட்டு வெளியே வரணும். ஆ அதெல்லாம் இல்லை, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, உன்னை ரெண்டில் ஒன்று பார்க்காம விடமாட்டேன், உன்னை தூக்கி உள்ளே வைக்கணும், ஒரு நாளாவது நீ உள்ளே இருக்கணும் லாக்கப்பில், நான் பண்ணுறேனா இல்லையா பாரு. அந்த மாதிரி எல்லாம் வீம்புக்காக பண்ணாதீங்க. உங்களுடைய எதிரி வந்து உங்கள்கிட்ட சமாதானமாக போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டா சரின்னு சொல்லி நீங்கள் எழுத்து மூலியமாக வேணால் அதை எழுதி வாங்கிக்கிங்க. இனிமேல் நானும் வழக்கு தொடர மாட்டேன், நீயும் தொடரக்கூடாதுன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கி நண்பர்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அட்லீஸ்ட் விரோதிகளாக இல்லாமல் இருக்கலாம். விரோதம் அழியும். அஷ்டமச்சனி முடிவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னெல்லாம் அப்படின்னா, கடன் தொல்லை தீரும், விரோதம் தீரும், வியாதி தீரும், வியாதி சரியாயிடும். இந்த மூணு விஷயம் நல்லா இருக்கு. இந்த மூணு நடந்துருச்சுன்னா நிம்மதியாக இருக்கலாம். வியாதி போயிடும், விரோதம் முடிவுக்கு வரும், கடன் பிரச்சனை கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கையில் காசு இருக்கும், எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வாங்க, ஊர் சுற்றி பார்க்கலாம். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நேரம். திருமணம் நடக்காமல் தாமதமாகி கொண்டிருந்தால் இப்பொழுது நடக்கும். ஏழு சனி ரெண்டரை வருஷம், அஷ்டம சனி ரெண்டரை வருஷம், அஞ்சு வருஷமா டைம் சரியில்லை மிதுனத்துக்கு. இப்பதான் நல்ல நேரம் ஆரம்பிக்குது. உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். அஷ்டம சனி முடியுது, எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. அஷ்டம சனியில சில பேர் ரொம்ப அவமானங்களை எல்லாம் சந்திக்க நேரிடும். ஃபேமிலிக்குள்ளேயே எல்லாரும் இன்சல்ட் பண்ணுவாங்க, மதிக்க மாட்டாங்க, பணம் இருக்காது. பணம் இல்லாதவனை யாருமே மதிக்க மாட்டாங்க. இந்த உலகம் மோசமான உலகம். காசு இருந்தால் தான் மதிப்பு. ஒருத்தன் வந்து காசு இல்லாதவன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர்ற வந்துடுறான், சொந்தக்காரங்க ஃபங்க்ஷனுக்குன்னா அவனை பார்க்குற பார்வையே ஒரு மாதிரியாக இருக்கும். நீ எல்லாம் ஏன்டா இங்கே வந்த, உனக்கு என்னடா இங்கே வரத்துக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்ப்பாங்க. என்ன எல்லாம் நல்லா இருக்காங்களா, எல்லாம் வந்திருக்கீங்களா, ஆ சரி சாப்பிட்டு போ, இவ்வளோதான் மரியாதை. அவனுக்கு அப்படியே சுருக்குன்னு இருக்கும், அட பாவிங்களா சாப்பாட்டுக்காகடா வந்தேன், ஆ எல்லாம் வந்திருக்கீங்களா, ஆ சரி சாப்பிட்டு போ அப்படின்னு அப்படியே போயிட்டே இருப்பார் அவர், இந்த கல்யாணம் நடத்துகிறவர். ஏன்னா அவன் பணம் இல்லாதவன், சொந்தக்காரன் தான், அதனால கையில் காசு கிடையாது, அவனுக்கு அவ்வளோதான் மரியாதை. இதே யாரோ ரொம்ப தூரத்து சொந்தக்காரனாக இருப்பானா, பெரிய பணக்காரன், அவன் வந்து இறங்குவான், நீளமாக ஒரு காரில் வந்து இறங்குவான், இருபது அடி நீளத்துக்கு இருக்கும் அந்த காரு. அந்த காரில் அவன் வந்து இறங்குவான். இவன் வாசலில் போய் நின்று பன்னீர்லாம் இவன் கையால் தெளிப்பான். பன்னீர் தெளிக்கிறதுக்கு அங்கே ரெண்டு பொண்ணுங்க நிற்க வச்சிருக்கான். சந்தன பேலா கொடுக்கறதுக்கு ஒன்று, பன்னீர் தெளிக்கிறதுக்கு ஒன்று, கல்கண்டு சர்க்கரை வா பிளேட் நீட்டுறதுக்கு ஒன்று, எல்லாம் நிற்குது அங்கே. இவ்வளோ பெரிய ஆளாம், அவ்வளோ முக்கியமான ஆள் நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வந்துட்டான்னா சந்தோஷம். அதனால் வாங்கோ வாங்கோ வாங்கோ, நீங்கள்லாம் என் கல்யாணத்துக்கு வந்தது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், நான் பண்ண ஒரு பெரிய புண்ணியம், வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட்டு போவான். அவன் பார்த்தா யாரோ டிஸ்டன்ட் ரிலேட்டிவாக இருப்பான், ஆனால் பணக்காரன். முதல்ல வந்த உடனே ஆ எல்லாரும் வந்திருக்கலாம், சரி சாப்பிட்டு போ அப்படின்னானே. அவன் ரொம்ப நெருங்கின தாயாதிக்காரன், பத்து நாள் பங்காளி, ஆனால் ஏழை. என்ன உலகண்டா இது, என்ன உலகண்டா இது, சே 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 இதெல்லாம் நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அஷ்டம சனி முடியுதுன்னா அப்போ உங்கள் ஸ்டேட்டஸ் உயருது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, உங்கள் ஸ்டேட்டஸ் உயரப்போகிறது, உங்களுடைய சமூக அந்தஸ்து உயரப்போகிறது, உங்களுக்கு இந்த சமுதாயத்திலே சிவப்பு கம்பள வரவேற்பு கிடைக்க போகிறது. You will get red carpet welcome. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகிறது. நீங்கள் மூன்று விஷயத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். பணப்பிரச்சனை கிடையாது, உடல் உபாதை கிடையாது, வியாதி குணமாகும், வழக்கு வியாஜ்யங்கள் எதுவும் கிடையாது, கேஸ் எல்லாம் ஜெயிச்சிருவீங்க. You will win all the case. கல்யாண வயசுல இருக்கிற மிதுன ராசி ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் தேதி முடிவாகும். இந்த ஜனவரிலேருந்து எப்ப வேணா கல்யாணம் நடக்கலாம். மாங்கல்யஸ்தானத்திலிருந்து சனி நகர்ந்து ஒன்பதாம் இடம் போறது, பாக்யஸ்தானம் செல்கிறது. பாக்யஸ்தானத்திலே சென்றால் பாக்கியங்களை எல்லாம் கொடுக்கும். படிப்பு ரொம்ப நல்லா வரும். வடிகட்டின மக்கா இருக்கிற பசங்கள்லாம் கூட இப்ப திடீர்னு படிப்புல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில பசங்கள்லாம் வந்து டல் அடிச்சுன்னு படிச்சுட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இன்ட்ரெஸ்ட் வரும், உட்காந்து எப்ப பாரு புக்கை வச்சு படிச்சுட்டு இருப்பான், எழுதி பார்ப்பான், ரிசைட் பண்ணுவான். என்னடா இவன் திடீர்னு இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக படிக்கிறானேன்னு பார்த்தா பக்கத்து பெஞ்சில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து நிறைய மார்க் வாங்கிடுச்சான். அந்த பொண்ணை விட ஒரு மார்க் அதிகம் வாங்கி காமிக்கணுமா. அதில் ஒரு வீராப்பு இந்த பையனுக்கு, எப்படியோ நீ மார்க் வாங்கினா சரி, எந்த பொண்ணோட வேணாலும் போட்டி போடு. பொம்பளை பிள்ளைங்களோட போட்டி போடும்போது ஆம்பளைங்களுக்கு ஒரு ரோசம் வரும்பாரு இந்த பசங்களுக்கெல்லாம். ஏழாவது எட்டாவது ஒன்பதாவதுல படிக்கிற பசங்க, பத்தாவது வரைக்கும் இருக்கிற பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவன் நல்லா படிக்கணும்னா அவனை நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் அந்த கிளாஸில் இருக்க ஏதாவது ஒரு பொண்ணை வந்து உதாரணம் சொல்லிகிட்டே இருக்கணும். சாம பேத தான தண்டம்பாங்க. சாம அப்படின்னா வெறும் அட்வைஸ் பண்ணுறது, பேதம்னா கம்பேர் பண்ணுறது, கம்பேரிசன். ஏடா டேய் அந்த பொண்ணு பாடுறா, அது வந்து எண்பத்தொம்போது மார்க் வாங்கியிருக்கு, நீ அந்த பொண்ணு ஒரே கிளாஸில் தானடா படிக்கிறீங்க, அந்த பொண்ணோட ஒரு மார்க் கூட நீ அட்லீஸ்ட் தொண்ணூறாவது வாங்க வேண்டாமா? அந்த பொண்ணு பெருசாக சொல்லுது, உங்கள் பையன் எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இது அந்த மாதிரி பண்ணாத நீ அப்படின்னு உடனே உனக்கு ஒரு ரோசம் பிச்சுக்குன்னு வரும். இப்படியா சொன்னாவ, இரு இரு அடுத்த செமஸ்டர்ல நான் அவளோட அஞ்சு மார்க்காவது அதிகமாக வாங்கி காமிக்கிறேனா இல்லையா பார், சேலஞ்ச் அப்படின்ட்டு படிக்க ஆரம்பிப்பான். அப்பாடா, அந்த பொண்ணுங்களை வச்சு கம்பேர் பண்ணால் அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு உசுப்பேத்தி விட்ட மாதிரி ஆகிடும், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படியோ நம்ம வீட்டு பசங்க மார்க் வாங்குறதுக்காக வேண்டி எந்த யுக்தியை வேணாலும் நம்ம செய்யலாம். சாம பேத தான தண்டை. சாமனா வெறும் சொல்லி பார்க்கறது, பேதம்னா இந்த மாதிரி கம்பேரிசன். இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு என்ன மார்க் தெரியுமா அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணுறது, அதுதான் பேதம். அடுத்தது தான. நீ ஒண்டி இந்த தடவை அபவ் நைன்ட்டி வாங்கிட்டேன்னா நீ கேட்குற ஒரு காஸ்ட்லி சைக்கிள், ரேசர் சைக்கிள், அந்த சைக்கிள் நான் வாங்கி தரேன். அது எவ்வளோ? ஒன்றரை லட்சமா? பரவாயில்ல நான் வாங்கி தரேன். அந்த மாதிரி வந்து தானம். சாம, அடுத்தது பேதம்னா கம்பேரிசன், அடுத்தது தானம். தானம்னா ஏதாவது ஒரு இது ஃப்ரீ. எண்பது மார்க் வாங்கினா சைக்கிள், தொண்ணூறு மார்க் வாங்கினா மோட்டார் சைக்கிள், நூற்றுக்கு நூறு வாங்கினா மினி கார், இந்த சோப்பு டப்பா மாதிரி ஒரு கார் இருக்குமா, அந்த கார் வாங்கி தரேன், நீ கார்லேயே ஓட்டின்னு போகலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லி டெம்ப்ட் பண்ணுறது, அதுக்கு பேர் தான் தானம். நாலாவது தண்டம், அடி. அவனை அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதக்க மாட்டான், வாடான்னு சொல்லி போட்டு நாலு சாத்து சாத்தி சவப்பு சப்பா அங்கங்கே அடி மார்க் விழுது பாருங்க, அதுதான் வந்து தான தண்டை. சாம பேத தான தண்டை. இந்த நாலு முறைகளில் எதை செய்தாலும் பரவாயில்லை, படிப்பு நல்லா வரணும். படிப்பு நல்லா வரணும்னா நல்ல கிரக நிலவரம் இருந்தால் தான் புத்தி நல்ல வேலைக்கு போகும். புத்தி நல்லா வேலை செய்யணும்னா கிரகங்கள் சாதகமாக இருக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. நல்ல புத்தி இப்பொழுது வரும், நல்ல மார்க் வாங்குவார்கள், நல்லாக படிப்பார்கள். மிதுன ராசி மாணவ மாணவியர் முதலிடத்தை பிடித்து காட்டுகிறேன் பார் என்று சேலஞ்ச் பண்ணி படிக்க போறாங்க. அதுக்கு நேரம் வந்துடுச்சு. இந்த இருபதாம் தேதியோட அஷ்டம சனி முடியுது. அஷ்டம சனி முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இவங்களெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடுவாங்க. மிதுன ராசியிலே உள்ள திருமணமாகாத ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமணம் நிச்சயமாகும். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால பார்த்துட்டு அப்ப பதிலே சொல்லாம போனவங்க இப்ப திரும்ப வந்து நிற்பாங்க. ஏங்க அப்ப பார்த்தீங்க, நாங்க திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணோம், நீங்க ஒண்ணுமே பேசாம போயிட்டீங்க, இப்ப திடீர்னு நீங்களாவே வர்றீங்களே அப்படின்னு கோவத்துல கேட்பீங்க நீங்க. இல்லைங்க, அப்ப ஒரு வேற ஒரு ஜோசியர் எங்களை குழப்பி விட்டாருங்க, எதோ சொல்லிட்டாரு, அதுல நாங்க பயந்து போயிட்டோங்க. அதுக்கப்புறம் இப்பதாங்க நான் அரிகேசநல்லூர் வெங்கட்ராமனுடைய ப்ரோக்ராமை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிது, அதனால தாங்க திரும்பி வரேன். உங்கள் வீட்டிலேயே சம்மதம் பண்ணிக்கிறோங்க, எங்களுக்கு இன்னமும் அந்த இடம் உங்கள் இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நாங்கள் வேற எங்கேயும் அதுக்கப்புறம் பேசலை, நடந்ததெல்லாம் பழசெல்லாம் மறந்துடுங்க, வாங்க மறுபடியும் உட்காந்து பேசுவோம், கல்யாணத்தை முடிவு பண்ணலாம், தேதி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ வந்து கேட்பாங்க. அப்போ ஏன் அது ஃபிக்ஸ் ஆகலைன்னா எட்டில் சனி இருந்தது, அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி தப்பான ஏதோ எண்ணம் யாரோ சொல்லி விட்டாங்க. நம்ம ஊரில் இந்த தப்பாக சொல்லி விடுறதுங்கிறது நிறைய பேர் செய்வாங்க தெரியுமா. சைலண்டாக இருந்துக்கிட்டே ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. அது மாதிரி போவோம், அப்படியே அந்த பக்கம் போயிட்டு இருப்போம். என்ன நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்க, இந்த ஏரியாவில் உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா அப்படின்னா, இல்லை இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, சும்மா அவங்கள பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ஏதோ அந்த அந்த வீடாமே, அந்த யாரோ ஒருத்தர் டாக்டர் ஒருத்தர் இருக்காராமே, அவர் வீட்டுக்கு பக்கத்து வீடுனாங்க. அந்த டாக்டர் வீட்டு பக்கத்து வீடு அவரா தெரியுமே, அந்த கருப்பை கண்ணாடி போட்டுட்டு இருப்பாரு அவர் தானே, எனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு. இல்லை அவங்க வீட்டில் ஏதோ அந்த பொண்ணு ஒன்று இருக்குது, படிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, ஆ பார்க்கலாமா அப்படின்னு யோசனை. ஓஹோ அப்படியா சமாச்சாரம், அந்த பொண்ணு பார்க்கலாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப ஊரை சுத்தும், அப்புறம் உங்கள் இஷ்டம், அப்புறம் வேற என்ன சமாச்சாரம் சொல்லுங்கள், வாங்க காஃபி சாப்பிட்லாமா அப்படிம்பாங்க. நாம் அப்படியே புஷ்ஷுன்னு ஏறிடணும். என்னடா இது, அந்த பொண்ணு கொஞ்சம் ஊரை சுத்தும், ஜாக்கிரதையாக இருங்கன்றாரு, அப்போ கண்டவங்களோட சுற்றிட்டு இருக்கோ அதைத்தான் இவர் சொல்கிறாரோ அப்படின்னு ஒரு செகண்டில் நம்ம என்ன விஷயத்துக்காக வந்தோமோ அந்த விஷயத்தை நம்மளை மைண்டை வந்து அப்படியே டோட்டலாக திருப்பி நம்மளை செய்ய விடாமல் தடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லது பண்ணுறது தான் கஷ்டம், கெடுதல் பண்ணுறது ஈஸி. ஒரு ஆளை ஆரோக்கியமாக மாற்றணும்னா அதுக்கு நிறைய சாப்பிட்ணும், நிறைய விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும், இன்டேக் நிறைய இருக்கணும். ஆனால் உடம்பை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் போதும், நல்லது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், கெடுதல் செய்யறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிஷம் போதும். அதனால கெடுதல் செய்யறது தான் ரொம்ப ஈஸி, நல்லது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த உலகத்தில் வந்து நல்லது பண்ணுறவங்க ரொம்ப கம்மி, கெடுதல் பண்ணுறவங்க தான் ஜாஸ்தி. அந்த உலகத்தில் தான் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம், இவங்க கூட தான் நம்மளும் வாழ்ந்து ஆகணும். நமக்கு தெரியும் இவெல்லாம் வந்து அவ்வளோ எப்படிப்பட்டவன், என்ன செய்வான், என்ன மாதிரி ஆளுலாம் தெரியும். இருந்தாலும் நம்ம இந்த இந்த சொசைட்டியில் வாழ்ந்து ஆகணும், இவங்க கூட தான் இருக்கணும். இதை விட்டு தனியாக போய் எங்கேயோ ஒரு உலகத்துலையா இருக்க முடியும்? கைலாசா மாதிரி ஒரு தீவுலையா போய் இருக்க முடியும்? நம்ம நம்ம இங்கே தான் இருந்தாகணும், சென்னையில் இருக்கோம், இங்கே தான் இருந்தாகணும். அதனால் எதுக்குமே வந்து எல்லா விஷயத்திலுமே வந்து நன்மை செய்பவர்கள் குறைவாகத்தான் இருப்பார்கள். அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சியின் காரணமாக தீமை செய்பவர்கள் விலகி விடுவார்கள். அஷ்டம சனி முடிவுக்கு வருவதால் தீமை செய்பவர்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்திலிருந்து அந்த சர்க்கிள்லேருந்து விலகிடுவாங்க. நிறைய பேர் விலகிடுவாங்க. டோட்டலாக உங்களுடைய சொசைட்டி வேற மாதிரி இருக்கும், உங்களுடைய நட்பு வட்டாரம் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு காலத்திலே நெருக்கமாக இருந்தவர்கள் இப்பொழுது எங்க இருக்கிறார்கள் என்றே தெரியாது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பழைய நண்பர்கள் யாரேனும் வந்து உங்களோடு சேர்ந்து ஒட்டி கொள்வார்கள். அதனால நட்பு வட்டாரங்கள் எல்லாம் மாறும். இந்த சனிப்பெயர்ச்சி மிதுனத்திற்கு மிகப்பெரிய நன்மை செய்ய போகிறது. கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும், திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், வழக்கு வியாஜ்யங்களில் இருந்து விடுபடுவீர்கள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் முடிவுக்கு வரும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறப் போகும் நல்ல நேரம் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக வந்துவிட்டது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். திருவண்ணாமலைக்கு செல்லுங்கள். மிதுன ராசி அன்பர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று சனிக்கிழமைகளிலே கிரிவலம் செய்ய வேண்டும். சார் சனிக்கிழமை பௌர்ணமி வரலன்னா என்ன பண்றது? பரவாயில்ல, சனிக்கிழமை தான் முக்கியம், பௌர்ணமி இல்லைன்னாலும் பரவாயில்ல. சனிக்கிழமை மாலை நேரத்திலே ஆரம்பிங்களேன். ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் ஒன்பது மணிக்கு முடிச்சிட போறோம். சனிக்கிழமை வெளிச்சத்தோடு ஆரம்பிங்க. கிரிவலம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். அது அதிகாலையில் தான் பண்ணோம், சாயந்தரம் தான் பண்ணோம், ராத்திரியில தான் பண்ணோம் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் டைமிங்லாம் ஒன்றும் கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நீ எப்போ வேணாலும் பண்ணலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பலன் உண்டு. சனிக்கிழமை செய்தால் நவகிரக தோஷம் விலகும், எல்லா கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் நன்மை செய்ய வேண்டுமானால் சனிக்கிழமையிலே திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்ய வேண்டும். நிச்சயமாக நல்லது நடக்கும். அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு, ஆனால் நிச்சயமா நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, கவலையே பட வேண்டாம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது.
மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.